இன்றைய மன்னா. விருத்தசேதனத்தின் ஆவிக்குரிய அர்த்தம். வேத வசனங்கள். ஆதியாகமம் பதினேழு பத்து. எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கைக்கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண்பிள்ளைகளும் விருத்தசேதனம் பண்ணப்பட வேண்டும். கொலோசேயர் இரண்டு பதினொன்று. அவரிலேயே நீங்கள் கிறிஸ்துவினுடைய விருத்தசேதனத்தில் மாம்ச சரீரத்தை களைவதில் கைகளால் செய்யப்படாத விருத்தசேதனத்தால் விருத்தசேதனம் பண்ணப்பட்டீர்கள். பிலிப்பியர் மூன்று மூன்று. ஏனெனில் தேவ ஆவியினால் சேவித்து கிறிஸ்து இயேசுவில் மேன்மை பாராட்டி மாம்சத்திலே திடநம்பிக்கை வைக்காத நாமே விருத்தசேதனமுள்ளவர்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். இந்த இரண்டு வசனங்களும் விருத்தசேதனம் என்றால் என்ன என்பதை காட்டுகின்றன. எளிமையாகச் சொன்னால், விருத்தசேதனம் என்பது மாம்சத்தை அகற்றுவதாகும். விருத்தசேதனம் செய்யப்பட்டவர்களின் மனப்பான்மை எப்படி இருக்க வேண்டும்? அவர்கள் மாம்சத்தில் திடநம்பிக்கை கொண்டிராமலும் மாம்சத்தில் நம்பிக்கை வைக்காமலும் இருக்க வேண்டும். எனவே விருத்தசேதனம் மனிதனின் உள்ளார்ந்த ஆற்றலுடன் அவனது இயற்கை பலத்துடன் இடைபடுகிறது. தேவனுடைய பிள்ளைகளிடையே உள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், மாம்சம் என்றால் என்னவென்று அவர்களுக்கு தெரியாது. பல கிறிஸ்தவர்கள் அறிந்திருக்கும் மாம்சம் என்பது பாவம் என்ற காரியத்துடன் மட்டுமே தொடர்புடையது. மாம்சம் நம்மை பாவம் செய்ய வைக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் மாம்சம் மனிதனை பாவத்தை மட்டும் செய்ய வைப்பதில்லை. ரோமர் எட்டு எட்டு கூறுகிறது, மாம்சத்தில் இருப்பவர்கள் தேவனை பிரியப்படுத்த முடியாது. இதன் பொருள் மாம்சம் தேவனை பிரியப்படுத்த முயற்சித்துள்ளது. பல நேரங்களில் மாம்சத்தின் குறிக்கோள் தேவனை புண்படுத்த முயற்சிப்பதாக இல்லாமலிருக்கலாம், அதன் குறிக்கோள் தேவனை பிரியப்படுத்த முயற்சிப்பதாக இருக்கலாம். மாம்சம் சட்டத்தை கடைபிடிக்கவும், நன்மை செய்யவும், தேவனுடைய சித்தத்தை செய்யவும், தேவனை பிரியப்படுத்தவும் பெருமுயற்சி செய்கிறது என்பதை ரோமர் ஏழு நமக்கு காட்டுகிறது. இருப்பினும் அது அதை செய்ய முடியவில்லை. நம் மாம்சம் விருத்தசேதனம் செய்யப்பட்டவுடன் இனிமேலும் நம்மிலே நாம் விசுவாசிக்க மாட்டோம். நாம் அந்த அவ்வளவுக்கு முழு நம்பிக்கையுடன் இருக்க மாட்டோம், மேலும் நம் கருத்துக்களை எளிதில் வெளிப்படுத்த மாட்டோம். கர்த்தருக்கு முன்பாக நாம் பலவீனமானவர்கள், வல்லமையற்றவர்கள், உதவியற்றவர்கள் மற்றும் தடுமாறுபவர்கள் என்பதை நாம் காண வேண்டும். நாளை தொடரும். ஆமென்.